வணக்கம் நண்பர்களே, நம்ம பொதுத்தமிழை சிலபஸ் படி பார்த்துட்ருக்கோம். அதாவது புதிய புத்தகம், பழைய புத்தகம், புத்தகத்திற்கு அப்பாற்பட்டுள்ள தகவல்கள், T N P S C previous year question, இது அனைத்தையும் கவர் பண்ணி நம்ம பொதுத்தமிழை சிலபஸ் படி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள பாரதியாரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு அல்லது இந்த நோட்ஸை நீங்கள் முழுமையாக படித்த பிறகு பாரதியாரிலிருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் சொன்ன அதே ஃபார்மேட்டில் தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். புதிய புத்தகம், பழைய புத்தகம், புத்தகத்திற்கு அப்பாற்பட்டுள்ள தகவல்கள், இது அனைத்தையும் கவர் பண்ணி தான் இந்த பாரதியாருக்கான நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இதனுடைய T N P S C question மட்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி இவங்க நான்கு பேருடைய T N P S C கொஸ்டினை சேர்த்து இன்னொரு வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நான் சொல்ல சொல்ல அப்படியே ஒரு நோட்டோ அல்லது பேப்பரோ எடுத்து எழுதி படிங்க. எழுதி படித்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் எழுதி நேரம் இல்லாதவர்கள், எழுதி படிக்க நேரம் இல்லாதவர்கள், இப்போ ஒர்க் போயிட்டு படிக்கிறவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எழுதி படிக்க நேரம் இருக்காது. அவங்க மட்டும் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோட எண்டில் ஒரு WhatsApp NUMBER தருவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா புதுத்தமிழுக்கான FREE PDF மற்றும் கம்ப்ளீட் பிடிஎஃப்க்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். வீடியோவை வீடியோட எண்டில் WhatsApp NUMBER தருவோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் பொதுத்தமிழில் இதுவரை நம்ம போட்ட வீடியோ அனைத்துமே இருக்கும். சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பாரதியார் பாரதியாரை பற்றி புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது பாடம் இடம்பெற்று இருக்குது. ஒன்பது பாடம் இடம்பெற்று இருக்குது. இப்போ பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் காற்றே வா, அதே போல் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் காணி நிலம், ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் தமிழ் மொழி வாழ்த்து, பன்னெண்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் தம்பி நல்லையப்பருக்கு, பதினோராம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இதழாளர் பாரதி, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் பாரத தேசம், ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் பாஞ்சாலி சபதம், பன்னெண்டாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் மாலைக்கால வருணனை, பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் நான் விரும்பும் கவிஞர். புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் சேர்த்து பாரதியாருக்கு ஒன்பது பாடம் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒன்பது பாடத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து தகவலையும் பார்த்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பாடத்தில் இடம்பெறாத மிக முக்கியமான தகவலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், பாரதியாரின் இயற்பெயர். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியம். இந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதெல்லாம் கவனமாக பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் கீ பாயிண்ட். அது ஞாபகம் வந்தாலே உங்களுக்கு அந்த சென்டென்ஸே ஞாபகம் வரணும். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியம். இவர் பிறந்த ஆண்டு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு டிசம்பர் பதினொன்னில் பாரதியார் பிறந்துள்ளார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினொன்று. பாரதியாரின் செல்லப்பெயர் சுப்பையா என்ற செல்லப்பெயரால் பாரதியார் அழைக்கப்பட்டார். பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். பெற்றோர் பெயர் சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாள். சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாள். இவருடைய மனைவியின் பெயர் செல்லம்மாள். பாரதியின் மனைவியின் பெயர் செல்லம்மாள். அதே போல் பாரதியின் மறைவு வந்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதி மறைந்துள்ளார். பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பாரதி மொத்தம் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார்னா முப்பத்தி ஒன்பது ஆண்டு வாழ்ந்துள்ளார். பாரதி முப்பத்தி ஒன்பது ஆண்டு வாழ்ந்துள்ளார். பாரதி சுப்பிரமணியத்திற்கு பாரதி என்ற பட்டம் எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் பாரதி என்ற பட்டம் சுப்பிரமணியத்திற்கு கொடுக்கப்பட்டது. அப்போது அவருடைய வயது வந்து பதினோரு வயது. பாரதியினுடைய வயது பதினோரு வயது. எந்த மன்னரால் கொடுக்கப்பட்டதுன்னா எட்டப்ப நாயக்க மன்னரால் சுப்பிரமணியத்தின் கவித்திறனை மெச்சி கலைமகள் என்ற பொருள்படும் பாரதி என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. பாரதியின் பொருள் என்னன்னா கலைமகள். பாரதியின் பொருள் கலைமகள். கொடுத்தவர் வந்து எட்டப்ப நாயக்க மன்னர். அதே போல் பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா வாரா ராமசாமி ஐயங்கார். வா ரா அதான் ராமசாமி ஐயங்காரால் பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. அடுத்து பன்னெண்டாவது பாயிண்ட் பாருங்க. பாரதி மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணி ஆற்றியுள்ளார். எந்த பள்ளினா மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பாரதி பணிபுரிந்துள்ளார். அடுத்து பாரதி எந்தெந்த புனைப்பெயர்களில் தனது படைப்புகளை வெளியிட்டுள்ளார்? எந்தெந்த புனைப்பெயர்களில் தனது படைப்புகளை பாரதி வெளியிட்டார்னா காளிதாசன், காசி, ரிஷிகுமாரன், சக்திதாசன், சாவித்திரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன். அடுத்து பதினான்காவது பாயிண்ட்லையும் கொடுத்துருக்க பாருங்க. இலசை சுப்பிரமணியன், சீசு பாரதி, வேதாந்தி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மா, கிருஷ்ணன். இது அனைத்து புனைப்பெயர்களும் பாரதி தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டுள்ளார். பாரதி தம்மை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். பாரதி தன்னையே ஷெல்லிதாசன் என அழைத்து கொண்டார். அடுத்து பாரதி தன் மனைவி செல்லம்மாவை கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களில் அழைத்தார். பாரதி தன் மனைவி செல்லம்மாவை கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களில் அழைத்துள்ளார். பாரதி புதுக்கவிதை எழுதுவதற்கு முன்னோடியாக இருந்தவர். பாரதி புதுக்கவிதை எழுதுவதற்கு முன்னோடியாக இருந்தவர் வால்ட் விட்மேன். Walt Whitman. அடுத்து பதினெட்டாவது பாயிண்ட் பாருங்க. பாரதியார் தொடங்கிய அமைப்பின் பெயர். பாரதியார் தொடங்கிய அமைப்பின் பெயர் சென்னை ஜனசங்கம். பாரதியின் ஞானகுரு நிவேதிதா தேவி. பாரதியின் அரசியல் குரு திலகர். பாரதியின் ஞானகுரு நிவேதிதா தேவி, அரசியல் குரு திலகர். அவர் தொடங்கிய அமைப்பின் பெயர் சென்னை ஜனசங்கம். புதுக்கவிதை எழுதுவதற்கு முன்னோடியாக இருந்தவர் வால்ட் விட்மேன். அதே போல் தன் மனைவியை எந்த புனைப்பெயர்களில் அழைத்தார்னா கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களில் இவர் அழைத்துள்ளார்.
அடுத்து நம்ம இருபத்தி ஓராவது பாயிண்ட் பார்க்கலாம். பாரதியார் அறிந்திருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி. இப்போ ஆப்ஷனில் வேறு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கொடுத்துட்டு கேட்கலாம். எக்ஸாமில் இது போல் கொஷின்லாம் செட் பண்ணலாம். அதனால் கவனமாக பாருங்கள். பாரதியார் தம் பூநூலை கனகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு அளித்தார். பாரதியார் தம் பூநூலை கனகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு அளித்துள்ளார். பாரதி தொடங்கிய இதழ்கள், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரதி தொடங்கிய இதழ்கள் சக்கரவர்த்தினி, இந்தியா, கர்மயோகி, பாலபாரத். பாலபாரத் வந்து யங் இந்தியா என்று அழைப்பர். யங் இந்தியா என்று அழைக்கப்படும் இதழ் எதுனா பாலபாரத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பாரதி பெண்களுக்காக தொடங்கிய இதழின் பெயர் சக்கரவர்த்தினி. முழுக்க முழுக்க பெண்களுக்காக பாரதி தொடங்கிய இதழ் சக்கரவர்த்தினி. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில். பாரதியார் சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசமித்திரன் இதழின் துணை ஆசிரியராக இருந்துள்ளார். எந்த இதழின் துணை ஆசிரியராக பாரதி இருந்துள்ளார்னா சுதேசமித்திரன். அப்போது இந்த சுதேசமித்திரனின் ஆசிரியர் யார்? அது சுப்பிரமணிய ஐயர். சுதேசமித்திரனின் ஆசிரியர் சுப்பிரமணிய ஐயர். பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா என்ற இதழை தொடங்கினார். இது ஒரு வார இதழ். இந்தியா என்ற இதழ் வார இதழ். எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இது சிவப்பு வண்ணத்தில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. பார இந்தியா இதழ் சிவப்பு சிவப்பு வண்ணத்தில் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. பாரதி பாண்டிச்சேரிக்கு சென்றபோது அவருடன் இந்த இந்தியா இதழ் சென்றுள்ளது. பாண்டிச்சேரி சென்றபோது பாரதியுடன் சென்ற இதழ் எதுன்னு கேட்டாங்கன்னா அது இந்தியா. எந்த வண்ணத்தில் அச்சிடப்பட்டதுன்னா சிவப்பு வண்ணம். எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இது ஒரு வார இதழ். அதே போல் பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் கர்மயோகி பாலபாரத் என்ற ஆங்கில இதழ்களை தொடங்கினார். பாரதி தொடங்கிய ஆங்கில இதழ் கர்மயோகி பாலபாரத் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து முப்பத்தி ஓராவது பாயிண்ட் பாருங்க. லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட இதழ்களை பார்த்த பாரதியார் சித்திரவாளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்டு இதழ் ஒன்றை நடத்த விரும்பினார். ஆனால் முடியவில்லை. எந்த இதழ்னா அது சித்திரவாளி. கருத்து படங்களை மட்டும் கொண்ட இதழ் ஒன்றை நடத்த விரும்பினார். ஆனால் அது முடியவில்லை. தமிழில் முதன் முதலில் கருத்து படங்களை பாரதி இந்தியா இதழில் வெளியிட்டார். சித்திர சித்திரவாளி இதழில் அவளை தொடங்கி வெளியிட வேண்டுமென்று முயற்சி செய்தார். ஆனால் முடியவில்லை. அதனால் அவர் இந்தியா இதழிலே தன்னுடைய கருத்து படங்களை வெளியிட்டார். தமிழில் முதல் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவர் பாரதி தான். வெளியிட்ட இதழ் இந்தியா. கவனமாக பாருங்க, கவனமாக படிங்க, எழுதி கவனமாக படிங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. முதன் முதலில் தமிழ் பத்திரிகையில் தமிழ் ஆண்டு மாதம் குறித்தவர் பாரதியார். தமிழ் ஆண்டு மாதம் குறித்தவர் பாரதியார். பாரதி நடத்திய இதழ்களில் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்களில் முக்கியமானவர்கள் பாரதியின் துணை ஆசிரியர்கள் பாருங்க. P P Subbaiah, Hariharan, N Nagasamy, வ ராமசாமி, பரலிசு நெல்லையப்பர், கனகலிங்கம். இவங்க அனைவருமே பாரதி நடத்திய இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர்கள். அதே போல் பாரதி தன்னுடைய படைப்புகளை அவருடைய இதழ்களில் மட்டும் வெளியிடாமல் வேறு சில இதழ்களிலும் வெளியிட்டு உள்ளார். அந்த இதழ்கள்லாம் என்னென்னு பாருங்க. சர்வஜன மித்திரன், ஞானபானு, காமன்வில், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னகரம். இதெல்லாமே பாரதி வெளியிட்ட பாரதி தன் படைப்புகளை வெளியிட்ட வேறு இதழ்கள். தான் தொடங்கிய இதழ்கள் மட்டுமில்லாமல் வேறு இதழ்களில் பாரதி தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டுள்ளார். அதே போல் பரல் பாரதியார் பரலிசு நெல்லையப்பரை தம்பி என அழைத்தார். பரலிசு நெல்லையப்பரை பாரதி தம்பி என அழைத்தார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் இந்த பரலிசு நெல்லையப்பர். பாரதியார் பாடலில் பாடல்களை முதல் முதல் வெளியிட்டவர் யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர். முதலில் வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். அறிமுகம் செய்தவர் பரலிசு நெல்லையப்பர். பாரதியின் படத்தை வரைந்தவர், பாரதியின் உருவ படத்தை வரைந்தவர் ஆரியம் என்ற பாஷ்யம். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. புதுக்கவிதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார் தான். பா புதுக்கவிதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று புகழ்ந்தவர். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று புகழ்ந்தவர் கவிமணி. இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று போற்றப்படுபவர் பாரதியார். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று போற்றப்படுபவர் பாரதியார். பாரதியை சென்னையின் தமிழ் கவிஞன் என்று நெவின்சன் என்ற ஆங்கில பத்திரிகையாளர் கூறியுள்ளார். சென்னையின் தமிழ் கவிஞன் என்று கூறியவர் ஆங்கில பத்திரிகையாளர், அவருடைய பேர் நெவின்சன். அடுத்த பாயிண்ட் பாருங்க. பாரதியாரின் சிறப்பு பெயர்கள். பாரதியினுடைய சிறப்பு பெயர்கள்: தேசிய கவி, விடுதலை கவி, புதுயுக கவிஞன், அமரக்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ்கவி, முண்டாசு கவி. இது அனைத்துமே பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள். தேசிய கவி, விடுதலை கவி, புதுயுக கவிஞன், அமரக்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ்கவி, முண்டாசு கவி. அடுத்து பாரதியார் இயற்றிய முக்கியமான உரைநடை நூல்கள். முக்கியமான உரைநடை நூல்கள் ஞானரதம், தராசு, சந்திரிகையின் கதை, மாதர், கலைமகள், பதாஞ்சலி யோக சூத்திரம், இந்து தர்மம். இது வந்து காந்தியின் உபதேசங்களை பற்றி இந்நூல் கூறும். இதெல்லாமே பாரதி இயற்றிய முக்கிய உரைநடை நூல்கள். இது அனைத்துமே புக்கில் இடம்பெற்றுள்ள நூல்கள், புனைப்பெயர்களை தான் இங்கே கொடுத்துருக்கோம். அதனால் கண்டிப்பாக படித்தே ஆகணும். பாரதி இயற்றிய ஞானரதம் தமிழின் முதல் உரைநடை காவியமாகும். இந்த ஞானரதம் தமிழின் முதல் உரைநடை காவியம். ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு நான் நிலத்தில் ஆள் இல்லை என்று கூறியவர் பாரதிதாசன். ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு நான் நிலத்தில் ஆள் இல்லை என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதியார் இயற்றிய முக்கிய கவிதை நூல்கள் பாருங்கள். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி, பாப்பா பாட்டு, விநாயகர், நான்மணி மாலை, சுதேச கீதங்கள், ஜன்மபூமி. இதெல்லாம் இவர் இயற்றிய கவிதை நூல்கள். கவிதை நூல்கள்.
அடுத்து ஐம்பதாவது பாயிண்ட் பாருங்க. பாரதியின் முதல் கவிதை தொகுதி சுதேச கீதங்கள். பாரதியின் முதல் கவிதை தொகுதி சுதேச கீதங்கள். ஹைலைட் பண்ணியிருக்கிறதெல்லாம் கவனமாக நோட் பண்ணி படிங்க. ஐம்பத்தி ஒன்று பாருங்க. பாரதியின் முப்பெரும் காவியம் என்று அழைக்கப்படும் நூல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சாதம், பாஞ்சாலி சபதம். முப்பெரும் காவியம் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இந்த பாஞ்சாலி சபதம் ஐந்து சருக்கங்களையும் நானூற்றி பன்னெண்டு பாடல்களையும் கொண்டுள்ளது. பாஞ்சாலி சபதம் ஐந்து சருக்கங்களையும் நானூற்றி பன்னெண்டு பாடல்களையும் கொண்டுள்ளது. பாரதி இயற்றிய நீதி நூல் பாரதி இயற்றிய நீதி நூல் புதிய ஆத்திச்சூடி. அடுத்து பாரதியார் இயற்றிய முக்கிய சிறுகதை நூல்கள்லாம் பார்க்கலாம். திண்டிமா சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆற்றில் ஒரு பங்கு, சொர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, பொன்வால் நரி, நவதந்திர கதைகள், கதை கொத்து, சின்னஞ்சிறு கிளியே, இதெல்லாம் பாரதியார் இயற்றிய சிறுகதை நூல்கள். அதே போல் பாரதி இயற்றிய நாடக நூல் பாரதி இயற்றிய நாடக நூல் ஜெகசித்திரம். பாரதி இயற்றிய வசன கவிதை நூல் காட்சி. பாரதி இயற்றிய வசன கவிதை நூல் காட்சி. தம் பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்த கவிஞர் என்ற பெருமைக்குரியவர் பாரதியார். தாம் இயற்றிய பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்துக் கொள்வாராம். பாரதியின் முதல் பாடலான தனிமை இரக்கம் விவே விவேகபானு இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. எந்த இதழ்னா விவேகபானு வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. அவருடைய முதல் பாடல் வந்து தனிமை இரக்கம். அடுத்து ஐம்பத்தி ஒன்பது, பாரதியார் பகவத்கீதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பகவத்கீதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அதே போல் வங்க மொழியில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி இயற்றிய வந்தே மாதர பாடலை, வந்தே மாதர பாடல் யாரால் இயற்றப்பட்டதுன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. எந்த மொழினா வங்க மொழி. அதில் தமிழில் மொழியாக்கம் செய்தவர் பாரதி. தமிழில் மொழியாக்கம் செய்தவர் பாரதியார். அடுத்து அறுபத்தி ஒன்று, பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர். பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன். இதுவும் பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்து கூறிய வார்த்தை தான். சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன். அதே போல் நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, இதுவும் பாவேந்தர் பாரதிதாசன் கூறிய புகழ்ச்சி. காடு கமிழும் கற்பூர சொற்கோ, இதுவும் பாவேந்தர் கூறிய சொல் தான். காடு கமிழும் கற்பூர சொற்கோ. அடுத்து அறுபத்தி ஐந்து பாருங்க. தாகூரின் பதினோரு சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் பாரதி. தாகூரின் பதினோரு சிறுகதைகளை. அறுபத்தி ஆறு, மகாத்மா காந்தி இந்தியாவில் அறிமுகப்படுத்துவதற்கு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் காந்தி பசு என்ற கருத்து படத்தை இந்தியாவில் வெளியிட்டவர் பாரதி. காந்தி பசு என்ற கருத்து படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பாரதி வெளியிட்டுள்ளார். மரணத் தருவாயில் பாரதி எழுத நினைத்த கட்டுரை அமானுல்லா கானை பற்றி. மரணத் தருவாயில் பாரதி எழுத நினைத்த கட்டுரை அமானுல்லா கான் பற்றி.
அடுத்து அறுபத்தி எட்டு பாருங்க. பாரதியின் இறப்பிற்கு பின்னர் பாரதியின் இறப்பிற்கு பின்னர் மயானத்தில் இறுதியாக இரங்கல் உரை நிகழ்த்தியவர் கிறிஸ்துவ பாதிரியார் சுரேந்திரநாத் ஆரியா. சுரேந்திரநாத் ஆரியார் மகாகவி பாரதிக்கு அவர் மறைவுக்கு பின் முதல் இரங்கல் கூட்டத்தை நடத்தி வரலாற்று பணியை நிகழ்த்தியது அமரகலா விலாசினி சபை. அமரகலா விலாசினி சபை. புரட்சி, பொது உடைமை இது போன்ற வார்த்தைகளை முதன் முதலில் பயன்படுத்தியவரும் பாரதி தானா. புரட்சி, பொது உடைமை என்ற வார்த்தைகளை பயன்படுத்தியவரும் பாரதி. கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் பாரதியார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் பாரதியார். பாரதியின் நூல்களை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மாநில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டுடைமையாக்கியுள்ளது. எந்த ஆண்டுன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியுடையது தானா. இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியுடைய இலக்கியம்தான். அடுத்து எழுபத்தி நான்காவது பாயிண்ட் பாருங்க. பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்கள் என்று கூறியவர் யார்? இது பரலிசு நெல்லையப்பர் என்று கூறியவர் பரலிசு நெல்லையப்பர். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்திய நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். பாரதியை பாட்டுக்கொரு புலவன் என்று கூறியவர் கவிமணி. இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறி கொடுத்தேன், இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறி கொடுத்தேன் என்று கூறியவரும் கவிமணி தான். அடுத்து பாரதியாரின் கவிதை ஆழம் கரையே காண முடியாத கடலாகும். பாரதியாரை போகியும் போற்றுவான் யோகியும் போற்றுவான் என்று கூறியவர் வாரா வா ராமசாமி ஐயங்கார். அடுத்து தமிழகமே பாரதியை கொண்டாடு, அதன் மூலம் பாரதத்தை நீ கொண்டாடுகிறாய், தேச பக்தியை கொண்டாடுகிறாய், தமிழ் மொழியை கொண்டாடுகிறாய். பாரதியை கொண்டாடுதவனுக்கு தமிழன் என்று சொல்லிக்கொள்ள அருகதை இல்லை என்றவர் கண்ணதாசன். இக்கூற்று கண்ணதாசனுடையது. அடுத்து எண்பதாவது பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தமிழக அரசின் சார்பில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மகாகவி நாள் என்று ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினொன்று மகாகவி நாள். இது எந்த ஆண்டு முதல் அறிவிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல். அடுத்து எண்பத்தி ஒன்று பாருங்க. பாரதியை அறிவின் சிகரம் என்று கூறியவர். பாரதியை அறிவின் சிகரம் என்று கூறியவர் வ உ சி. தன்னை சோழனாகவும் பாரதியை கம்பனாகவும் கருதி மகிழ்ந்தவரும் வ உ சி தான். அதே போல் பாரதியை மாமா மாமனாகவும் தன்னை மருமகனாகவும் உறவு கொண்டாடியவரும் வ உ சி தான். எண்பத்தி நாலாவது பாயிண்ட் பாருங்க. தமிழக அரசால் பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில், எங்கு கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்டது.
அவ்வளோதான் நண்பர்களே, பாரதியாரை பற்றி புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்தில் கொடுத்துள்ள தகவல்கள் அனைத்துமே பார்த்துட்டோம். அதே போல் புத்தகத்தில் இல்லாத மிக முக்கியமான தகவல்களையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நாம் பாரதியாரை பற்றிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மேற்கோள்கள், செய்யுள் பாடல்கள், பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள செய்யுள் பாடல்கள், இது அனைத்தையுமே அடுத்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். அடுத்த பதிவில் நம்ம பாடல் வரிகள், மேற்கோள்களையே முழுமையாக பார்க்கலாம். இந்த டாப்பிக்கான பிடிஎஃப்க்கான நம்பர், பிடிஎஃப் பெறுவதற்கான WhatsApp number உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு WhatsApp number கொடுத்துருக்கோம் பாருங்கள். Seven three nine five nine eight four one nine eight, seven three nine five nine eight four one nine eight. இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சார் பொதுத்தமிழ் பிடிஎஃப்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் போதும், உங்களுக்கு நாங்கள் பொதுத்தமிழுக்கான ஃப்ரீ பிடிஎஃப் மற்றும் பொதுத்தமிழுக்கான கம்ப்ளீட் பிடிஎஃப்க்கான டீட்டெயில்ஸ் இது அனைத்தையுமே நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அந்த டிரைவை ஓப்பன் பண்ணி முழுமையாக படித்து பார்க்கலாம். மேலும் WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம பாரதியாரை பற்றிய மேற்கோள்கள், செய்யுள் பாடல்கள் அனைத்தையுமே பார்க்கலாம். நன்றி.